அவங்களுடைய அறைக்கு போவதற்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கடந்த ஆண்டு கொல்கத்தா போயிருந்தப்ப 10க்கு 10 கூட கிடையாது அந்த அம்மா வாழ்ந்த அந்த ரூம், அதை விட சின்னது. ஒரு கட்டில், கடைசி உயிர் மூச்சு போகிற வரைக்கும் அந்த அறையில தான் வாழ்ந்தாங்க. பல நாடுகள்ல அவங்க தான் தலைமை சகோதரி. 125 நாடுகள்ல அவங்களுடைய சபை இருக்கிறது. ஒரு சின்ன கட்டில், பக்கத்துல ஒரு மேசை, ஒரு சேர், ஒரு ஃபேன், அவ்வளவுதான் அந்த ரூம்ல. வேற எதுவும் கிடையாது. சின்ன அறை, 10க்கு 10 கூட கிடையாது அந்த அறை. அதுதான் அவர்கள் கடைசி வரை வாழ்ந்த அறை. இயேசுவுக்காக அத்தனையும் துறந்து ஒரு கிறிஸ்தவ சீடத்தியாக வாழ்ந்து நமக்கு சான்று பகர்ந்திருக்கிறார். இன்றைக்கு நேற்றைய நாளில் அவருடைய திருவிழாவை திரு அவை பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடியது. நமக்கு இத்தனை புனிதர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நம் தாய் மரியாள் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அத்துணை பேரும் இயேசுவினுடைய சீடர்களாக வாழ்ந்தவர்கள். மரியாள் தான் இயேசுவினுடைய முதல்